இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வெற்றி எப்படி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ground reality apart from exit polls, ground reality Maha Vikas Aghadi, அதாவது இந்தியா பிளாக்கு தான் ரொம்ப சாதகமாக இருக்குது. ஏன்னா கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு பொலிட்டிக்கல் ட்ராமா வந்து இந்த டைல்யூஷன், பவர் டைல்யூஷன் மாறிச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும். அது எந்த மீன்ஸில் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. இப்போ சார் பேசும்போது கூட சொன்னார், அதாவது BJP யில் அஜித் பவார் எவ்வளோ கடுமையாக விமர்சிச்சிருக்காங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். என்னென்னா இந்த மகாயுத்தியோட ஒரு மெயின் அஜெண்டா என்னென்னா வெறும் பவர் கேப்சர், பவர் கான்கோராக மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்கு வந்து இப்போது மகாரா மகாராஷ்டிராவோட டெவலப்மெண்ட் அதை பற்றிலாம் பெருசாக அக்கறை இல்லை. வெறும் பவர் கா கான்கோர் பண்ணணும், பவர் கான்கோர் பண்ணி அவங்களுக்கு தேவையான மோனோபொலிஸ்ட்டுக்கு மகாராஷ்டிராவோட ரிசோர்ஸஸை, மகாராஷ்டிராவோட அவங்கள வந்து அவங்களுக்கான இடமா மாற்றணுன்றது மட்டுமா தான் இருந்தது. ஏன்னா
இல்லை, நீங்கள் கிரவுண்ட் ரியாலிட்டின்னு சொன்னீங்க. மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டியை பாருங்களேன். கடந்த அஞ்சு வருஷத்தில் அந்த மாநில மக்கள் ஒரு மூணு ஆட்சி, மூணு முதலமைச்சர், நாலு துணை முதலமைச்சர் அப்படின்னு பார்த்துட்டாங்க. அதுவே ஒரு கசப்பான உணர்வு. அப்போது அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த தடவையாவது ஒரு தெளிவான அரசாங்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி நினைத்தா அதை அந்த அப்படி நினைத்து இண்டி கூட்டணிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு நினைச்சா, ஆனால் இண்டி கூட்டணியில் ஒரு கிளாரிட்டி இல்லாத நிலைமை இருக்குது. அப்படியான ஒரு வாய்ப்பை இண்டி கூட்டணியே ஏற்படுத்தி தரல. அவர் சொன்னார் பார்த்தீங்களா, ரிபல் கேண்டிடேட்ஸ், அவங்களுக்குள்ளேயே வந்து போட்டி வேட்பாளர்கள், ஒரு தெளிவான கூட்டணி ஃபார்முலாவை இண்டி கூட்டணி ஃபிக்ஸ் பண்ணாதனால எகைன் இது பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தான் சாதகமாக அமைய போகுது ரிசல்ட். அப்படி தான் அங்கே கள நிலவரம் இருக்குன்றாரு சூர்யா.
இல்லை, என்னன்னு பார்த்தோன்னா ஆன் கிரவுண்ட் ரியாலிட்டி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டி இதை கிரியேட் பண்ணுறது யாருன்னா BJP தான், சரிங்களா? அங்கே அவங்களோட ஒரு செ செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டுக்காக, அவங்களோட சுய லாபத்துக்காக இந்த பொலிட்டிக்கல் அன்சர்டனிட்டியை கண்டினியூஸாக கிரியேட் பண்ணுறது யாருன்னா BJP. இன்னொன்று இந்த மாதிரி இந்த இந்திய சார் இருங்க சார், இது மாதிரி இந்தியா கூட்டணிக்குள்ளே இந்த மாதிரி பிணக்குகள்லாம் ஒன்றும் கிடையாது.
போன வாட்டி சிவசேனா கிரியேட் பண்ணலையா?
நார்மலாக ஒரு சில பவர் டெய்லியோ, அதாவது வந்து சீட் ஷேரிங் அப்போது ஒரு சில விஷயங்களில் ஒரு வர்றது ஓகே. ஆனால் அதுவும் ரொம்ப நீட்டாக இஷ்யூஸை சார்ட் அவுட் பண்ணி தான் கேரி ஃபார்வர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரல் லோக்சபா ஜென்ரல் எலெக்ஷன்ஸ் ரொம்ப தெளிவாக காட்டியிருக்கு. அது மகாயுத்தி கூட்டணிக்குள்ள உள்ளதாக இருக்குது. ஏன்னா BJP க்கு அகேன்ஸ்டாக இப்போ மகாராஷ்டிரா சிஎம் அவர்கள் பேசியிருக்காரு, அஜித் பவார், இவங்க எல்லாருமே BJP க்கு அகேன்ஸ்டாக சொல்லியிருக்காங்க. நீங்கள் உங்கள் சார் சோபார், அதாவது ஃபோர் ஹண்ட்ரட் ப்ளஸ் நரேட்டிவ்னால இங்கே
நீங்கள் நீங்கள் நாடாளுமன்ற தேர்தலே கூட கிரவுண்ட் ரியாலிட்டி எப்படி இருந்தது அப்படின்னா, அந்த அசம்பிளி தொகுதிகளை கணக்கிட்டு பார்த்தா பாஜக தான் நிறைய இடங்களில் வெற்றி வாய்ப்பை தக்க வச்சிருக்கு, நிறைய இடங்கள்ல லீடிங்கில் இருக்குது அப்படின்றார் அவர்.
இல்லை, நீங்கள் அந்த கேல்குலேஷன் நீங்கள் டைசெக்ட் பண்ணி அந்த அதாவது வந்து நீங்கள் லோக்சபா எலெக்ஷனுக்குன்னு ஒரு பேட்டர்ன் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு சாதகமாக இது பண்ணக்கூடாது. ஏன்னா இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி கிரவுண்ட் ரியாலிட்டி இப்போ எலக்ட்ரால் மேனிஃபெஸ்டோ இந்த ப்ராமிசஸை வச்சு பார்த்தோன்னா மெயினாக இப்போது BJP க்கு வந்து இந்த மராத்வாடா ரீஜியனில் ஒரு மிகப்பெரிய செட்பேக் இருக்குது. மராத்வாடா ரீஜியனில் மிகப்பெரிய செட்பேக் இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மும்பை தானே ரீஜியன்ஸில் வந்து லோக்சபா ஜென்ரல் எலெக்ஷன்ஸில் எம்விஏ இந்தியா கூட்டணி ரொம்ப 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 சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி விதர்பா ரீஜியன்ஸ் வந்து இப்போ மகாராஷ்டிராக்குள்ளேயே இந்த ஒரு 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 நல்ல ரொம்ப டெவலப்டான ரீஜியன், சப் ரீஜன் சப் ரீஜனலிசம் படி பார்த்தோன்னா ரொம்ப டெவலப்டான ரீஜன்ஸ், இது டெவலப்மெண்ட் கம்மியான ரீஜன்ஸ் இருக்குது. இது மாதிரி இந்தியா கூட்டணி, அதாவது காங்கிரஸ் எம்விஏவோட ப்ராமிசஸ் இந்த எல்லா எல்லா ரீஜியன்ஸுக்குமே ஒரு வளர்ச்சிக்கான ஒரு திட்டத்தை தான் கொடுத்துருக்கோம். அதனால இந்த ரீஜியன் பை ரீஜனும் சாரி
இல்லை, இப்போ ஒரு உதா நீங்கள் விதர்பான்னு சொல்கிறீங்க. விதர்பாவை பொறுத்த வரைக்கும் அங்கே விவசாயிகள் தான் அதிக அளவில் இருக்காங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு சோயா, பருத்தி இதற்கான குறைந்தபட்ச ஆதார விலை அதை வந்து உயர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். காங்கிரஸ் தரப்புலேருந்து என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டு?
இல்லை, காங்கிரஸ் இப்போ ஃபார்மருக்கு பெனிஃபிட் பண்ணுற மாதிரி ஃபா ஃபார்மர்ஸுக்கான டெ டெப்ட் வேவர் கொடுத்துருக்காங்க, எம்எஸ்பி கொடுத்துருக்காங்க. அது அதுக்கப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம் என்னென்னா continuous extension of Lok Sabha fight, caste census. Caste சென்சஸ்க்கான ஃபைட்டுக்கு இன்னும் இன்னமும் கா காங்கிரஸ் தொடர்ந்து சமூக நீதிக்கான அரசியலை க தொடர்ந்து பேசிகிட்டே இருக்காங்க. காங்கிரஸ் வந்து அதை எந்த விதத்துலையும் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் நீங்கள் இது வரைக்கும் இந்த எல்லா சமூகத்தினருமே எல்லாருமே வளர்ச்சி பெறணும். இதுலேயும் அந்த நரேட்டிவ்ஸை கான்ஸ்டியூஷனல் பாலிட்டிக்ஸை ரொம்ப அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிடும்.
இல்லை, அந்த அந்த சமூக நீதிக்கான காங்கிரசினுடைய அந்த நரேட்டிவ் என்ன எனக்கு தெளிவாக தெரியல.
இல்லை, அதான் நீங்கள் ஃபஸ்ட்டு கே இல்லை நீங்கள் ஃபஸ்ட்டு அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கேஸ்ட் சென்சஸ் வேணும் சார்.
மகாராஷ்டிராவில் அவங்க என்ன என்ன வாக்குறுதியை மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க?
நீங்கள் எதுவாக இருந்தாலும் பேசிக்காக வந்து அதுவும் இந்த எராவை வந்து எரா ஆஃப் பிக் டேட்டான்னு சொல்கிறோம். இந்த எரா ஆஃப் பிக் டேட்டாவில் நீங்கள் காஸ்ட் சென்சஸே எடுக்கல, நீங்கள் டேட்டாக்கே ஒரு அவர்ஷன் ஒரு ஒரு பார்ட்டி தெரிவிக்கும் போது அது வந்து நீங்கள் எப்படி அடுத்த அடுத்த ப்ராசஸ் நீங்கள் போகிறீங்க? ஏன்னா ஒரு கவர்மெண்ட் டிரான்ஸ்பரன்சி ரொம்ப முக்கியம். அதை வச்சு நீங்கள் அக்கௌண்டபிலிட்டி நம்ம பில்ட் பண்ணணும். இது எதுவுமே நீங்கள் கா இதை இதை வந்து நம்ம என்ஷூர் பண்ணணும்னா ரொம்ப அடிப்படையாக காஸ்ட் சென்சஸ் வேணும். இந்த காஸ்ட் சென்சஸ்க்காக கண்டினியூஸாக வாய்ஸ் அவுட் பண்ணிட்டு இருக்காரு எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். இதை நாங்கள் பார்லிமெண்ட்டில் பேச போகும்போது வேற ஒரு BJP யை சார்ந்தவர்கள் எங்கள் தலைவரை பார்த்து நீங்கள் என்ன கேஸ்ட்டுன்ற மாதிரிலாம் ஒரு பே பேச்சு வருது, சரிங்களா? அதனால் இது வந்து இந்த ரெண்டு கட்சிகளோட நிலைப்பாடு, சமூக நீதிக்கான நிலைப்பாடை ரொம்ப தெளிவாக உணர்த்துது.
நிச்சயமாக.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.